கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய வசனங்கள். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய வசனங்கள். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது. கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது. தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. அவரே அதை தன்மேல் வைத்தார் என்று அவன் தனித்திருந்து மௌனமாயிருக்க கடவன். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது. எப்போ நாம் இந்த நம்பிக்கையை இழக்கிறோம் தெரியுமா? இப்போ இந்த வசனம் நமக்கு சொல்லுது, கர்த்தருடைய ரட்சிப்புக்கு, கர்த்தருடைய மீட்புக்கு, கர்த்தர் நமக்கு கொடுக்கிற விடுதலைக்கு. அதாவது ரட்சிப்பு அப்படின்னா மீட்பு அப்படின்னு அர்த்தம், விடுதலை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பாவத்திலிருந்து நம்மை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து வந்தார். அப்படின்னா பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்காக அவர் வந்தார். பிசாசிலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்காக, மீட்டெடுப்பதற்காக அவர் வந்தார். நீங்கள் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் பார்த்தீங்கன்னா யாத்திரையாகமம் புஸ்தகத்தில் ஒரு ரட்சகன் இருப்பார். யாருன்னு கேட்டிங்கன்னா மோசே அப்படின்னு ஒருத்தர். இவர் போய் இஸ்ரவேலின் மக்கள் அங்கே அடிமைப்பட்டு கிடக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கங்க, அடிமைகள். இஸ்ரவேலின் மக்கள் அங்கே அடிமைகளாக இருந்தாங்க. இந்த அடிமைகளை மீட்டெடுக்க வந்த ரட்சகன் தான் யாருன்னு கேட்டிங்கன்னா மோசஸ். அவர் அங்கே ரட்சிப்பு பண்ணி கூட்டிகிட்டு வர்றார். அங்கே இருக்கக்கூடிய அடிமைப்பட்டு கிடந்த அந்த அடிமைகளை ரட்சித்து கூட்டிகிட்டு வர்றார், மீட்டு கூட்டிகிட்டு வர்றார், விடுதலை பெற்றுக் கொடுத்து கூட்டிகிட்டு வர்றார். அப்போ ரட்சிப்பு என்றால் அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா விடுதலை, மீட்பு அப்படி சொல்லலாம். அப்போ நாம் ஒரு பிரச்சனையிலிருந்து நம்ம விடுவிக்கப்படணும், கடவுள் நம்மை விடுவிக்க போகிறார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கணும் அப்படின்னு இந்த வேதம் சொல்லுது. ஆனால் எப்பொழுது இந்த நம்பிக்கை நம்மை விட்டு போய்விடுகிறது, எப்பொழுது இந்த நம்பிக்கையை நாம் இழந்து போகிறோம் அப்படிங்கிறது அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க. தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது.
இப்போது நுகம் அப்படின்னாக்கா பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அல்லது வந்து நமக்கு எப்படி சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா சுமைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சுமை அப்படின்னு சொல்ல போனால் நிறையா விஷயங்களை நாம் சுமந்துக்கிட்டு இருப்போம். குடும்ப பாரத்தை சுமப்போம், அல்லது திருச்சபையினோட பாரத்தை சுமப்போம், அலுவலகம் எல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம சுமந்துக்கிட்டு இருப்போம். இளம் வயதில் அப்படிப்பட்ட சுமை நமக்கு வந்துருச்சுன்னா, அப்படிப்பட்ட பாரம் நமக்குள்ளே வந்துருச்சுன்னா, நம்ம கடவுள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை நம்ம இழந்துடுறோம். அவர் நமக்கு வந்து விடுதலை கொடுப்பாரு, அவர் நம்மளை வந்து மீட்டெடுப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னா இழந்துடுறோம். ஆனால் இந்த வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இளம் வயதில் வாலிப வயசில் நுகத்தை சுமப்பது, பிரச்சனைகளை சுமப்பது, வேதனைகளை சுமப்பது, கஷ்டங்களை சுமப்பது, பல பொறுப்புகளை சுமப்பது, இதெல்லாம் வந்து மனுஷனுக்கு நல்லது அப்படிங்கிறது. இப்போ வாலிப வயசு எப்போ இருந்து எடுத்துக்கலாம், ஒரு இருபத்தஞ்சிலேருந்து எடுத்துங்களேன். ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் அந்த ஓடி ஆடி சம்பாதிக்கிற வயசு, நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வயசு, எல்லாவற்றையும் அதாவது ஜமாளிக்கிற வயசு, ஓடுற பாம்பை குதியில், அதாவது குதிங்காலில் முதிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க. கல்லை தின்னாலும் கரைந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வயசு மூர்க்கமான வயசு. அந்த வயதில் ஒரு சில பிரச்சனைகள் நமக்கு வருதுன்னு வச்சுங்களேன், அதையெல்லாம் நம்ம சுமக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்கிறார். ஏன்னா நம்ம அந்த அந்த ஐம்பது அறுபது வயசு கடந்து நம்ம வந்து முதியோர் அப்படிங்கிற பட்டியலில் நாம் இடம் பிடிச்சதுக்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னா அதுக்கு நம்ம இந்த இளம் வயதில் நுகத்தை சுமக்கணும், இளம் வயதில் கஷ்டப்படணும், இளம் பிராயத்தில் வந்து நம்ம வேதனைப்படணும், துக்கப்படணும், பல பொறுப்புகளை சுமக்கணும். இப்படி நிறைய விஷயங்களை நம்ம சுமந்து அந்த இளம் வயதில் அதை வந்து நம்ம ஜெயிக்கிறோம்னு வச்சுங்களேன், அப்போ முதிர் வயதில் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ரம்மியமாக இருக்கும், சமாதானத்தோடு இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார் என்னென்னு, இளம் வயதில் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமப்பது நல்லது. ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம், இந்த சின்ன வயசுலேயே நமக்கு இவ்வளோ வேதனை எதுக்குடா, இந்த வாலிப வயசில் எதுக்கு உனக்கு இவ்வளோ பிரச்சனை வருது, இதெல்லாம் வந்து முதியோர்களுக்கு வர்ற பிரச்சனை, இந்த சின்ன சின்ன வயசில் எதுக்கு உனக்கு இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு சொல்லி நாம் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, அந்த வாலிப வயசில் அவர்கள் சுமக்கக்கூடியவர்களை கூட நாம் என்ன பண்ணிடுவோம், சுமக்கக்கூடாதபடிக்கு அவர்களுக்கு வந்து நம்ம அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த வாலிப பசங்க வந்து பாருங்கள், அந்த வயசில் சுமக்கணும்.
சம்பாதிக்கணும், ஓடணும். திரைக்கடல் ஓடிவியும் திரவியம் தேடுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எங்கேயாவது போய் சம்பாதிக்கணும், உழைக்கணும், கஷ்டப்படணும், குடும்ப பாரத்தை சுமக்கணும், குடும்பத்தினோட தேவைகளை சுமக்கணும், தன்னுடைய பெற்றோர்களுக்காக ஏதாவது செய்யணுங்கிற அந்த உணர்வுகள் இருக்கணும். அப்படியெல்லாம் சுமக்கிறது வந்து நல்லது. ஆனால் அதை கெட்டதுன்னு நினைக்கிறவன் தான் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, கடவுளுடைய ரட்சிப்புலேருந்து நம்பிக்கை இழந்து போவான். அப்போ இதையெல்லாம் நம்ம சுமக்க தயாராகிட்டோம்னாவே நமக்குள்ளே என்ன ஒரு தைரியம் வரும்னா, நம்ம செய்கிறத செய்வோம், பார்க்கலாம், எவ்வளோதான் பிரச்சனைகளை நமக்கு கொண்டு வருமோ வரட்டும், கடவுள் நமக்கு பக்கம் இருக்கிறாரு, நம்மளை விடுவிக்காமையா போயிடுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ளே வருதுன்னு வச்சுங்களேன், தைரியமாக எல்லாத்தையும் எதிர்கொள்ள முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற அடுத்த வசனம் சொல்கிறாரு, அவரே அதை தன்மேல் வைத்தார் என்று அவன் தனித்திருந்து மௌனமாக இருக்க கடவன். தனிமையிலிருந்து அமைதியாக இருந்து இந்த சுமைகளெல்லாம் எதனால நம்ம மேலே வந்துச்சு, ஒருவேளை ஆண்டவரே நம்ம மேலே வச்சிருப்பார் போல இருக்கு, ஒரு வழி அடைச்சி ஏழு வழி நமக்கு திறக்க போகிறாரு, இந்த ஒரு முறை தோத்துட்டா என்ன, இன்னும் ரெண்டு முறை நம்ம ஜெயிக்க போகிறோம், இந்த சின்ன விஷயம் நம்மளை விட்டு போனால் என்ன, ஒரு பெரிய விஷயத்தை கர்த்தர் நமக்கு தரப்போகிறாரு, ஒரு சின்ன ஒரு ஒரு அதிர்ஷ்டம் நம்மளை விட்டு போனால் என்ன, ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய போகிறாரு, கடவுள் தான் இதை அனுமதிச்சிருக்கிறாரு, கடவுள் அனுமதிக்காமல் என்னுடைய வாழ்க்கையில் நன்மையும் நடக்காது தீமையும் நடக்காது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? இந்த நம்பிக்கையை நம்ம இழந்து போகாதபடிக்கு மௌனமாக இருந்து யோசிக்கணும். ஏன்னா ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிடார், அவர் எப்பொழுதுமே கைவிட மாட்டார். அவர் மேலே முழு நம்பிக்கையாக இருந்து அவர் எல்லாவற்றையும் அவர் தான் அனுமதிச்சிருக்கிறாருங்கிற அந்த உணர்வோட கூட நம்ம மௌனமாக இருந்து, அதாவது எப்பயுமே ஒரு விஷயத்தை நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து யோசிச்சு பாருங்கள், அந்த விஷயத்துக்கான வேர் நமக்கு புரியும். ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் தடல்புடலாக போய் எதிர்கொள்ளாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து எதனால இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ அந்த பிரச்சனைக்கான காரணம் என்னங்கிறது தெரியும், அதுக்கு நாம தான் காரணமாக இருப்போம். அப்போ நம்ம செய்த ஒரு சின்ன தவறுனால இந்த பிரச்சனை நமக்கு வந்திருக்குதுங்க நம்மளால் உணர முடியும். அப்போ அடுத்த முறை அந்த பிரச்சனையை நாம் அந்த அந்த காரணத்தை வந்து நாம் ரொம்ப கவனமாக கையாளும். அதே போல தான் இந்த நுகம் என்பது நாம் சுமந்துக்கிட்டு இருக்கிற இந்த பாரம், குடும்ப பாரமாக இருக்கட்டும், சகோதர சகோதரிகளுக்கு செய்யக்கூடியதாக இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயமாகட்டும், நம்ம பிற்காலத்தில் கடைசி காலங்களில் நம்ம வாழ்வதற்காக நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியமாகட்டும், நம்ம இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தி வச்ச நம்முடைய பெற்றோர்களை பாதுகாக்கிறது, அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய காரியமாகட்டும், இதெல்லாம் ஒரு வாலிப பிராயத்தில் நம்ம மேலே வந்து சுமையாய் வந்து சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதை சுகமாக, அதை ஒரு சுகமான சுமைகளாக நாம் எப்பொழுது நம்முடைய மனசில் நாம் அதை ஏற்றுக்கிறோமோ அப்போ விடுதலை என்கிற அந்த ரட்சிப்பு கர்த்தர்னால் நம்ம கண்டிப்பாக கிடைக்குங்கிற அந்த முழு நம்பிக்கை நமக்கு வரும்.
கண்டிப்பாக. ஏன்னா இந்த சுமைகள் எல்லாம் ரொம்ப சுகமானது. அப்பா அம்மாவை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். நம்ம நம்முடைய உணவு பொருள் தேவைகளுக்கு மேலே கொஞ்சம் கடினமாக உழைக்கணும், உழைச்சி தான் தீரணும். ஏன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்காக நான் செய்கிறேன் அப்படிங்கிற அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது கர்த்தருக்கு பிரியமானது. என் மனைவி என் பிள்ளைங்க வந்து யார் இடத்துலையும் இறந்து திங்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக நான் ஓடி ஆடி சம்பாதிக்கிறேன் பாருங்கள், அந்த சம்பாத்தியம் சுகமான சுமை. இந்த சுமையை சுமக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறப்போ கடவுள் விருப்பம் உள்ளவராக இருப்பார். அன்பானவர்களே, எல்லாத்தையுமே எல்லா சூழ்நிலையிலும் சரி நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கணும் எல்லா சூழ்நிலையிலுமே. ஏன்னா கடவுள் நம்மை மீட்க காத்திருக்கிறார். அதனால் இந்த முதல் வசனம் வாசிச்ச, கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிற காத்திருங்கள், அது நல்லது. எப்படி இருந்தாலும் என் ஆண்டவர் என்னை மீட்டெடுப்பார், எப்படி இருந்தாலும் கர்த்தர் எனக்கு நன்மையை செய்வார். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளிலிருந்து நான் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா கர்த்தர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். அன்பானவர்களே, ஒருவேளை வாலிப பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்களாகட்டும் மற்றவர்களாகட்டும் பல பார சுமைகளை சுமந்துக்கிட்டு இருக்கிறோம், இது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்முடைய தகுதிக்கு மீறின சுமையாக இருக்குதே அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்குமானால் அதை கர்த்தரோட பாதத்தில் வைங்க. எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார், எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை தருவார், இதிலிருந்து என்னை மீட்டெடுப்பார் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கை அவர் மேலே வைங்க. நிச்சயமாக என்றைக்குமே அவர் கைவிட மாட்டார். கண்டிப்பாக சொல்கிறேன், கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், நான் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்தது உண்டு, எத்தனையோ விஷயங்களை வந்து நான் ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லி அழுததுண்டு. ஆனால் ஒரு நாள் அவர் என்னை கைவிடலை. தாமதமாக செஞ்சாலும் சரியாக செய்வார். நான் அவரையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அன்பானவர்களே, அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். இந்த சுமைகள் நல்லதுன்னு நினைங்க, அவருடைய ரட்சிப்புக்காக காத்திருப்பது நல்லதுன்னு நினைங்க. நிச்சயமாகவே நல்லதே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, உம்முடைய ரட்சிப்புக்காக காத்திருப்பது நல்லது. இளம் பிராயத்தில் நாங்கள் சுமைகளை சுமப்பது மிகுந்த நல்லது என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நாங்கள் உணர்ந்து கொள்ள நீங்கள் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. ஏன்னா எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே நீர் அனுமதித்ததினால் நடந்திருக்கிறது என்பதை என்று நாங்கள் எங்களை தேற்றிக்கொள்ள நீர் கிருபை பாராட்டும். நீர் ஒரு நாளும் எங்களை கைவிட மாட்டீர் என்கிற நம்பிக்கையோடு கூட ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை பயணிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது கிருபை எங்களை வழிநடத்தட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் எங்களை வழிநடத்தட்டும், உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழிநடத்துதல் எங்களோடு கூட இருக்கட்டும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.